ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். அதனால் நாம் அவருடைய சமூகத்துக்கு போகும்பொழுது ஜெபிக்க கூடாது என்று சொல்லவில்லை. இயேசு இந்த வசனங்களிலே முன்பாக உள்ள வசனங்கள், பின்பாக உள்ள வசனங்களை இந்த அதிகாரத்தில் படித்து பார்த்தால் எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க கூடாது, அதோடு மட்டுமல்லாமல் ஒரு ஜெபத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் நம்முடைய ஜெப நேரங்களில் நாம் எப்படி ஜெபிக்கிறோம்? அநேக நேரம் புலம்புகிறோம், முறுமுறுக்கிறோம், நம்பிக்கையில்லாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லுகிறோம். அஞ்ஞானிகளைப் போல வீணான வார்த்தைகளை தேவனுடைய சமூகத்திலே ஜெபத்திலே புலம்பக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்களைப் போல நீங்கள் செய்யாதிருங்கள் என்று அதைத்தான் சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வனாந்தரத்தில் போகும் பொழுது எப்பொழுது பார்த்தாலும் முறுமுறுத்துக் கொண்டே இருந்தார்கள். எதிலுமே திருப்தி கிடையாது. கேட்டதெல்லாம் ஆண்டவர் கொடுத்து கொண்டுதான் இருந்தார். ஆனாலும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. கடைசியில் என்ன நடந்தது? எகிப்திலிருந்து வந்தவர்களில் இரண்டு பேரை தவிர மற்றவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. வனாந்தரத்தில் அவருடைய ஓட்டம் முடிந்து விட்டது. அலைந்து திரிய வேண்டிய ஒரு நிலைமை வந்து விட்டது. ஆண்டவர் சமூகத்துல போய் பாரத்தோடு ஒருவேளை துக்கத்தோடு வேதனையோடு இருக்கலாம். ஆண்டவரே, இது என்னுடைய சூழ்நிலை தெரியப்படுத்தலாம். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மாறாக விசுவாசமில்லாத வார்த்தைகளை நாம் சொல்லுவோம் என்று சொன்னால், விசுவாசமில்லாத வார்த்தைகளை சொல்லி ஜெபிப்போம் என்று சொன்னால் அதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. நம்முடைய ஜெபமும் கேட்கப்படாது. ஒரு அருமையான தேவனுடைய ஊழியக்காரரை நான் அறிவேன். அவர் ஊழியத்தின் பாதையிலே போய்கொண்டு ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது ஒரு சாட்சியை நான் நேரடியாகவே கேட்டேன். அதில் ஒரு வயதான ஒரு தாய், அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள். வந்து கூட்டம் முடிந்து விட்டது. அவர்கள் திரும்பி போவதற்கு எந்தவித காசும் அவங்க கையில இல்ல, பஸ் பிடிச்சு போறதுக்கு இரவு நேரம். இவர்கள் அதை பற்றி கவலைப்பட ஆண்டவர் நடத்துவார் சொல்லி இண்டிவிஜுவல் ஜெபத்திற்கு போய் கூட்டத்தோடு கூட்டமா தாயும் நிற்கிறார்கள். அப்ப அந்த ஊழியரோடு ஆண்டவர் பேசுகிறார். எப்படி தெரியுமா? அந்த சகோதரி ஜெபத்திற்கு வரும்பொழுது ஜெபித்து விட்டு தன்னுடைய பர்ஸை திறந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தொகை தான் ஒரு ரூபாய் நோட்டை எடுத்து கொடுக்கிறார். கூட்டத்தில் உள்ள எல்லாரும் பாக்குறாங்க, எதுக்குடா இந்த அம்மாவுக்கு மட்டும் இவர் இந்த ஊழியக்காரர் ரூபாய் கொடுக்கிறாருன்னு சொல்லிட்டு. அந்த அம்மாவும் ஜெப விண்ணப்பத்தை போய் சொல்லல, அவர்கிட்ட எதுவுமே வாய் திறந்து பேசல. எனக்கு பணமே இல்லையா, போகிறதுக்கு கூட வழி தெரியலையா, இப்ப கூட காசு இல்லாம தான் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, எதுவுமே பேசல. அமைதியா கண்ணை மூடி ஜெபிப்பதற்கு நின்றார்கள். ஆனால் ஆண்டவர் அதற்கு முன்பாகவே என்னுடைய மகள் ஒருவள் வருகிறாள், இந்த மாதிரி பணம் இல்லாமல் இருக்கிற வீட்டிற்கு போவதற்கு, ஆனால் அதை குறித்து கவலைப்படவில்லை, என்னை நம்பி வந்திருக்கிறார், அந்த வீட்டிற்கு செல்ல வேண்டிய பணத்தை கொடுத்து விடு என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். அந்த இடத்திலே ஜெபிக்கும் பொழுதே அந்த ஊழியரிடம் பேசும்போது அவர் அதையும் செய்கிறார். இந்த சகோதரி அதை பெற்றுக் கொடுத்தது ஒரே கண்ணில் இருந்தது கண்ணீர். எதிர்பார்க்கவில்லை, ஆண்டவர் எவ்வளவு நேசிக்கிறார், எனக்கு என்னுடைய கைகளில் கொஞ்சம் கூட பணம் இல்லை, பஸ்ஸுக்கு கூட பஸ் ஃபேர் இல்லை என்பதை என் ஆண்டவருக்கு தான் தெரியும். ஆனால் என் ஆண்டவர் தேவையை அறிந்து அதே இடத்துல அதை சந்தித்தார் என்று சொல்லி சந்தோஷமா அந்த ஸ்டேஜில் ஏறி சாட்சி சொல்லிட்டு போறாங்க.
யோசித்து பாருங்க. நம்முடைய தேவைகள் யாருக்கு தெரியும்? நம்முடைய வேதனை யாருக்கு தெரியும்? என் கஷ்டம் யாருக்கு புரியும்? நீங்க புலம்பிட்டு இருக்கிறத விட்டுட்டு Jesus வுக்கு தெரியும்னு சொல்லுங்க. ஏசாமிட்ட தெரியப்படுத்துங்க. நிச்சயமாகவே தேவைகளை சந்தித்து அற்புதமா நடத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். தேவைகளை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, அவர் தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்ல, தேவைகளை சந்திக்கிறவராக இருக்கிறாரே. நீங்க தைரியமா சொல்லுங்க, என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார் சொல்லி பாருங்க. நிச்சயமாகவே சந்திக்கப்படும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, தேவைகள் நிறைந்த இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ப்பா. எவ்வளவு சரீரங்கள் எடுத்துக்கொண்டால் சுகம் தேவைப்படுகிறது, வாழ்க்கையின் பாதையிலே பணம் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு பகுதியிலும் வித்தியாசமான தேவைகளோடு இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது, உம்மிடத்தில் தங்கள் காரியங்களை சொல்லும் பொழுது, நீர் அதற்கு முன்பாகவே எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். உள்ளந்தரியங்களை நீர் அறிந்திருக்கிற தேவன், எங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிற தேவன், நாங்கள் போகும் வழியை அறிந்திருக்கிற தேவன், வாயிலிருந்து சொல் பிரவாவதற்கு முன்பாகவே நாங்கள் என்னதான் பேச போகிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் எங்கள் ஜெபத்தில் நாங்கள் அவிசுவாசமான வீணான வார்த்தைகளை போட்டு புலம்பிக் கொண்டு இருக்காதபடி விசுவாசத்தோடு உமக்கு தெரியப்படுத்த கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். அந்த கிருபை நீர் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம், நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இதனால தேவைகளோடு இருக்கிற பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி. வாஞ்சைகள் அருளி செய்யப்படட்டும். துதிகனமையுமே ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிற தேவன் தேவைகளை சந்திப்பார். சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.